அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷ ருது புரட்டாசி கன்னியா மாதம் பத்தொன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை திரையோதசி பகல் மணி ஒன்று இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. சதயம் நட்சத்திரம் காலையில் ஆறு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூரட்டாதி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். கண்டநாம யோகம், தைதுலகரணம். இன்றைக்கு இன்று மாலை நடராஜர் அபிஷேகம். அகசு நாழிகை இருபத்தொம்போது நாற்பது, தியாஜம் நாழிகை பதினேழு நாற்பத்தி மூணு. இன்றைய புண்ணிய திதி புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்தசி. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய கன்னியாலக்ன நெருப்பு நாழிகை இரண்டு ஒன்று. சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன், துலா ராசியில செவ்வாய் புதன், கும்பராசியில சந்திரன், மகரமில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று பின்னிரவு பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்கு மீன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் பல விதத்திலும் நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் கோச்சார சந்திரனுடைய ஒரு நகர்வு அதுவும் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை, ஒரு முன்னேற்றங்களை நாம் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்களாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரனுடைய நகர்வு கேந்திரத்துல அமைஞ்சிருக்கு. எந்த காரியமும் ரொம்ப நல்லபடியா நடந்து முடியும். நம்முடைய ராசிநாதன் அவருடைய ஒரு இருப்பு, பார்வை எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் விளையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், திரிகோணத்துல கோச்சார சந்திரனுடைய ஒரு நகர்வு யோகமான பலன்கள் ஏற்படும். நம்ம என்ன திட்டமிட்டிருக்கோமோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம், வெற்றி பெறுவோம். அந்த அளவுக்கு நமக்கு நேரம், காலம் ரொம்ப ரொம்ப அனுகூலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும்.
பொதுவாக இன்றைய நாளில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நாம் அணுக முடியும், செய்ய முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதுமே இருக்கு. இன்று பின்னிரவு தான் நமக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுல ஒரு நிதானம், பொறுமை, கவனம் என்பது அவசியம். சில நேரங்கள்ல நாம அவசரமா ஒரு திடுதிடுன்னு நாம வந்து சில முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் பொறுமை, கவனம் என்பது அவசியம். பொதுவாக இன்றைய நாளை எடுத்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது ரொம்ப கவனமாக செய்யணும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல விஷயங்களிலும் இருந்து வந்த ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். மனதிற்கு திருப்தியான ஒரு பலன்கள், ஒரு திருப்தியான ஒரு பலன்கள் நமக்கு ஏற்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு பயணங்கள் திட்டமிட்டிருந்தீங்கன்னா அந்த பயணங்கள்ல இன்னைக்கு நமக்கு வெற்றி என்பது ஏற்படும்.
பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்றைக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புதிய மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான ஒரு நல்ல பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு. மன வலிமை கூடும். ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அந்த காரியத்தில் மனம் சார்ந்த ஒரு சிக்கல்கள் அதெல்லாம் வந்து நமக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் நமக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக லாபஸ்தானத்தில் அமர்ந்து நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு பெரிய அனுகூலம், எந்த காரியமும் நமக்கு அனுகூலமாக நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய அந்த தேக்க நிலை என்பது விலகும். தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் நல்லபடியா நமக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ராசியை நமக்கு எந்த கிரகமும் பார்க்காட்டாலும் நாலாம் இடத்துல மூணு கிரகம், ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், பத்தாம் இடத்தை மூணு கிரகம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்கள், எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஒரு பயணங்கள், அதன் மூலமாக நிறைய ஆதாயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. மகர ராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலை அப்படிங்கிறது விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்திலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு கிடைக்க போகிறது. பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தம். நாள் முழுவதுமே இன்னைக்கு ராசியில இருக்கார். பல வழிகளிலும் நம்முடைய வருமானங்கள் அப்படிங்கிறது விலகும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். ஒரு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு இன்று ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறோம். தொழில் ஸ்தானத்தை நம்முடைய ராசிநாதன் குரு பகவானே பார்க்கிறார். இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். புதிய தொழில் சம்பந்தமான விஷயங்களோ அல்லது புதிய உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களோ அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் ஒரு கலந்து ஆலோசனை பண்ணீங்கன்னா, முயற்சி பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலை என்பது விலகும். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ அல்லது ஜோதிடம் சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ ஜாதகம் எழுதணும், முறைப்படி எழுதணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்னைய காண்டாக்ட் பண்ணலாம். கீழே காணக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கோ. சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அல்ல நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கோ, நாங்கள் உங்களை தொடர்பு கொள்கிறோம். எந்த ஒரு சேவைக்குமே இவ்வளவுதான் கட்டணம் அப்படின்னு நாம் நிர்ணயம் பண்ணலை. அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் பண்ணிட்டுருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.